வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் London Tamil Magan. இந்த காணொலியில இன்று வந்த சில முக்கியமான செய்திகளை பார்க்க போறோம். அசைலம் கோரிக்கையாளர்கள் தொடர்பில் ஹோம் செக்ரட்டரி ஹூப்பர் சில தகவல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஹோம் ஆபீஸினுடைய என்போர்ஸ்மெண்ட் ஆபீசர்ஸ் வந்து சில நடவடிக்கைகள்ல இறங்கியிருக்கணும். இது போன்ற தகவலை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த காணொலியை நீங்க முதல் முதலா பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாருங்கள். அகதி அந்தஸ்து கோரிக்கையாளர்களுடைய விண்ணப்பங்களை பாஸ்ட் ட்ராக் முறைப்படி மிக விரைவில் பரிசீலனை செய்து அவர்களுக்கான முடிவுகள் மிக விரைவாக கொடுக்கப்படும் என்ற விடயத்தை ஹோம் செக்ரட்டரியினுடைய செய்தி குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் குறிப்பிடுகையில கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய இந்த ருவாண்டா ஸ்கீமுக்கு இதுவரைக்கும் எழுநூறு மில்லியன் பவுண்டுகள் செலவழிக்கப்பட்டிருக்கு. இதுல நூற்றி தொண்ணூறு மில்லியன் பவுண்டுகள் வந்து ஆல்ரெடி ருவாண்டா அரசாங்கத்துக்கு செலுத்தப்பட்டிருக்கு. இதை மீளப்பெறதுல தொடர்புல ருவாண்டா அரசாங்கம் தங்களுக்கு இதை திருப்பி கொடுப்பதற்கான எந்த ஒரு கடப்பாடும் இல்லை என்றதை சொல்லிட்டுது. அதனால இது கோயில் உண்டியல்ல போட்ட காசாக போயிடுச்சு. கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தினுடைய இந்த ருவாண்டா ஸ்கீமுக்கு வருகின்ற ஐந்து ஆறு வருடங்களுக்கு பத்து பில்லியன் பவுண்டுகளை இந்த ஸ்கீமுக்காக செலவழிக்கிறதுக்காக திட்டங்கள் இருந்திருக்குது என்றதை ஹோம் செக்ரட்டரி ஹூப்பர் தன்னுடைய செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறார். லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு வந்தோன பிரைம் மினிஸ்டர் ஹேஸ்டாமர் முதல் நாளே முதல் வேலையா இந்த ருவாண்டா ஸ்கீமுக்கு தடை செய்ததுதான் முதலாவது வேலை. இந்த அசைலம் கோரிக்கையாளர்களுடைய விண்ணப்பங்களை மிக விரைவாக செய்வதனூடாக வருகின்ற பத்து வருடங்களுக்கு கிட்டத்தட்ட ஏழு தசம் ஏழு பில்லியன் பவுண்டுகளை சேமிக்கலாம். அதாவது இந்த செலவுகள் எல்லாமே டாக்ஸ் பேயர்ன்ற மணியிலிருந்து தான், காசுல இருந்து தான் செலவு செய்யப்படுது. அதனால டாக்ஸ் பேயர்னுடைய பணங்களை வந்து தாங்க சேமிக்கலாம். எப்படி என்று சொன்னா, இதுவரை காலமும் இந்த அசைலம் கோரிக்கையாளர்கள் வந்து ஹோட்டல்கள்லையும் வேறு வேறு பிரைவேட் தங்குமிட வசதி இடங்கள்லையும் தான் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்காக செலவழிக்கிற காசு நிறையவே இருக்குது. ஆனா இப்ப பாஸ்டெக் முறையில இந்த அசைலம் கோரிக்கையாளர்களுடைய விண்ணப்பங்களை பரிசீலனை செய்து மிக விரைவாக தீர்மானத்தை கொடுக்கறதால வருகின்ற பத்து வருஷங்களுக்கு கிட்டத்தட்ட ஏழு பில்லியன் பவுண்டுகளை சேமிக்கக்கூடியதா இருக்கும் என்றதை ஹோம் செக்ரட்டரி ஹூப்பர் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த ருவாண்டா ஸ்கீமுக்கு ஆயிரம் அரச உத்தியோகத்தர்கள் வந்து வேலையில் அமர்த்தப்பட்டிருந்தார்கள் என்ற விடயத்தையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. கடந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்துல இந்த ருவாண்டா ஸ்கீமில் அனுப்புவதற்காக கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் அகதி கோரிக்கையாளர்கள் இருந்திருக்கிறோம். இப்ப இதை நிறுத்தினதால இவர்களுடைய விண்ணப்பங்கள் மிக விரைவாக ஆராயப்பட இருக்கிறது. ஆராயப்பட்டு அவர்களுக்கான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் பட்சத்துல அவர்கள் வந்து ஒரு பாதுகாப்பான நாட்டிலிருந்து வந்திருந்தால், குறிப்பாக இங்கே சொல்லப்பட்டிருக்கு இந்தியா, எகிப்து, அல்பேனியா போன்ற நாடுகள்ல இருந்து வந்திருந்தா அவர்களை மிக விரைவாக அந்த நாட்டுக்கு அனுப்புறதுக்கான நடவடிக்கைகளையும் தாங்கள் எடுக்க போயினோம் என்பதையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த செய்திக்கு எதிர்கட்சி கன்சர்வேட்டிவ் பார்ட்டி விமர்சனத்தை வச்சிருக்குது. இந்த மிக விரைவாக இந்த பாஸ்ட்ரெக் ஊடா பாஸ்ட்ரெக் சிஸ்டத்தின் ஊடாக அசலம் கோரிக்கையாளர்களுடைய விண்ணப்பங்களை நீங்க விசாரிப்பதனூடாக என்ன வெளிப்படுத்தப்படுதுன்னு சொன்னா, யூகே அசலம் கோரிக்கையாளர்களை, அதாவது அகதி தஞ்சம் கோரிக்கையாளர்களுக்கான கிரீன் சிக்னலை காட்டுவதாக தெரியுது. யூகே அகதி கோரிக்கையாளர்களுக்கான கதவுகளை திறந்திருக்குது என்ற அடிப்படையில புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஒரு லட்சம் அகதி கோரிக்கையாளர்களுக்கு பொது மன்னிப்பு அடிப்படையில நீங்க அவர்களுடைய தஞ்ச அகதி தஞ்சத்தை ஏற்றுக்கொள்ள போறீங்களா என்கின்ற ஒரு விமர்சனத்தை இந்த டொரி கட்சி வந்து, அதாவது கன்சர்வேட்டிவ் கட்சி, எதிர்கட்சி பார்ட்டி வெளியிட்டிருக்குது. மேலும் ஒரு செய்தி வந்திருக்குது. இந்த பிபி ஸ்டாக்ஹோம் என்ற இடத்துல அசலம் கோரிக்கையாளர்களுக்கு தங்க வைக்கிறதுக்கான ஒரு குடியிருப்பு இருக்குது. அதுல கிட்டத்தட்ட அஞ்சூறு பேர் வரையும் தங்க வைக்கலாம். இதுக்கான ஒப்பந்தம், இது வாடகைக்கு தான் இந்த அரசாங்கம் எடுத்திருக்குது. இதுக்கான ஒப்பந்தம் வருகின்ற ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசியில முடியுது. இந்த ஒப்பந்தத்தை தாங்கள் ரினியூ பண்ண மாட்டோம், புதுப்பிக்க மாட்டோம் என்ற விடயத்தை லேபர் கவர்மெண்ட் சொல்லியிருக்குது. இதனால நிறைய இதுக்கு செலுத்துகின்ற வாடகை பணத்தை வந்து தாங்கள் சேமிச்சு கொள்ளலாம் என்ற அடிப்படையில சொல்லியிருக்கணும். இரண்டாம் இங்கால பாஸ்ட்ரெக் ஊடாக அசலம் கோரிக்கையாளருடைய விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட போறதால மேற்கொண்டு இந்த குடியிருப்பு தேவைப்படாத என்ற அடிப்படையில இதை ரினியூ பண்ண மாட்டோம் என்ற விடயத்தை சொல்லியிருக்கணும். அடுத்த செய்தி, இந்த யூகேல இருக்கிற ஹாவோஷ் மற்றது வந்து இந்த பியூட்டி பார்லர், அதாவது beauty sector, salon, nail polish போன்ற இடங்கள்ல வந்து ஹோம் ஆஃபீஸ் தங்களுடைய விசாரணைகளை, அதாவது இலீகல் மைக்ரண்ட் கூடுதலாக அங்கே வேலை செய்கிறதான்ற ஒரு அடிப்படையில் தங்களுடைய நடவடிக்கைகளை ஆரம்பிக்க போயினோம்னு சொல்லி ஹோம் செக்ரட்டரி ஹூப்பர் சொல்லியிருக்கிறாங்க அவங்களோட செய்தி குறிப்பில். நீண்ட காலமாகவே இந்த ஹாவோஷில் வந்து கூடுதலான இலீகல் மைக்ரண்ட், அதாவது விசா இல்லாமல் நிறைய பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வந்து இந்த மாதிரியான ஹாவோஷ், பியூட்டி பார்லர், சலூன் போன்ற இடங்கள்ல வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து இலீகல் மைக்ரண்டாக இருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு நெடுகவை இருந்து வந்திருக்குது. அதே நேரத்தில் இன்னொரு விடயமும் சொல்லப்பட்டு வந்திருக்குது. இந்த ஹாவோஷில் இந்த சலூன்களில் வந்து இந்த பியூட்டி செக்டரில் வேலை செய்கிறாக்கள் வந்து இலீகல் மைக்ரண்ட்டை கூடுதலாக வச்சு வேலை செய்து கொண்டிருக்கிறார். இவர்கள் வந்து டேக்ஸுகளை வந்து சரியாக பே பண்ணுவதில்லை. அவர்களுக்கான ரெகுலேட்டட் பாடிஸுமே வந்து சரியாக ரெகுலேட்டட் பண்ணப்படவில்லை. இவர்கள் தங்களுடைய கணக்குகளை ஒழுங்காக காட்டுறதில்லை, இதில் கவர்மெண்ட்டுக்கு தேவையான டேக்ஸுகளை கட்டுறதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டுகளுமே நெடுங்காலமாக வந்திருக்குது. அதன் அடிப்படையில் இந்த ஹோம் ஆஃபீஸ் வந்து இந்த ரெண்டு முக்கியமான செக்டர்லையும் வந்து தங்களுடைய நடவடிக்கைகளை ஆரம்பிச்சிருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது, இத்தாலியை சேர்ந்த யூகேல செட்டில் ஆன ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவர் வந்து இப்போ மன்செஸ்டர் போலீஸில் வந்து வேலை செய்கிறாரு. அவர் வந்து தன்னுடைய வேலையை இழக்க வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கிறாரு. ஏன்னு சொன்னால் அவருடைய சம்பளம் வந்து இருபத்தி ஆறாயிரம் பவுண்ட்ஸ் தான். ஆனால் இப்போ அவர் வந்து தன்னுடைய மனைவியை ஸ்பான்சர் பண்ண வேணும்னு சொன்னால் இருபத்தொன்பதாயிரம் பவுண்ட்ஸுகள் வந்து காட்ட வேணும். அதனால தன்னால் ஸ்பான்சர் பண்ண முடியாது, த தன்னுடைய மனைவியை தன்னோடு சேர்த்து குடும்பமாக வாழ முடியாதால தன்னுடைய வேலையை தான் இழக்க வேண்டிய நிலைமை வந்திருக்குது என்ற விஷயம் இங்கே ஒரு செய்தியாக வந்திருக்குது. இவர் வந்து இத்தாலிய சிட்டிசனுடையவர். பிரெக்சிட்டுக்கு முதல்ல வந்து யூகேல செட்டில் ஆகி இங்கே பெர்மனண்டாகவே யூகேல செட்டில் ஆகிட்டாரு. ஆனா இப்ப பிரெக்சிட்டுக்கு பிறகு யூரோப்ல கண்ட்ரிகள்ல இருந்து ஸ்பான்சர் பண்றதா இருந்தாலும் ஏனைய நாடுகள்ல இருந்து ஸ்பான்சர் பண்ற மாதிரி தான் செய்ய வேண்டி இருக்குது. அதனால தன்னுடைய சம்பளம் காணாது. இது இன்னும் அடுத்தடுத்த வருடங்கள்ல வந்து முப்பத்தி எட்டாயிரத்தி அஞ்சூறு அந்த மாதிரி அளவில் போகும். அதனால தன்னால் தன்னுடைய மனைவியை தான் வந்து ஸ்பான்சர் பண்ணி தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியாத நிலைமை இருக்கிறதால இந்த காவல்துறை பணியிலிருந்து தான் விலக வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு என்ற ஒரு செய்தியுமே வந்திருக்குது. கடைசியா ஒரு செய்தி காலநிலை தொடர்பானது. பிரித்தானியாவிலிருந்து ஹொலிடேக்கு போறாக்களுக்கு ஒரு வார்னிங் விடப்பட்டிருக்கு. அதாவது குறிப்பா ஸ்பெயின், போர்ச்சுகல், மொரோக்கோ போன்ற நாடுகளுக்கு ஹொலிடே போறாக்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த வாரம் வெயிலினுடைய தாக்கம் மிக கடுமையா இருக்கும் என்று சொல்லப்படுது. ஸ்பெயின்ல மட்டுமே நாற்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இந்த வாரம் வெயில் இருக்கும் என்று சொல்லப்படுது. ஸ்பெயின்ல இருக்கிற மிக முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட்டுலையும் கேனரி அயர்லாண்டுலையுமே வந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வெயிலினுடைய தாக்கம் நாற்பத்தி ரெண்டு செல்சியஸ் அளவில் வெயிலுடைய தாக்கம் மிக கடுமையா இருக்கும் என்று சொல்லப்படுது. யூகே பொறுத்தவரையில வெயிலுடைய தாக்கம் மிக கடுமையா இருக்காது இந்த வாரம் என்று சொல்லப்படுது. இங்கிலாந்தை பொறுத்தவரையில இருபத்தஞ்சு செல்சியஸ் அளவில் தான் இருக்க போகுது. கடந்த ஆண்டு யூகேல வந்து ரெக்கார்ட் ஹையா அந்த வெயிலுடைய தாக்கம் இருந்தது. இந்த முறை அதனுடைய தாக்கத்தை பிரேக் பண்ணுமா இல்லையான்றதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கும். இவ்வளவுதான் இந்த காணொலியில நான் தருகின்ற செய்திகள். அதே நேரத்தில் இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் லண்டன் தமிழ் மகன்.